எப்ப இவங்க பணம் வாங்கிட்டு ஓட்டு போட ஆரம்பிச்சாங்களோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும், ஆரம்பம் நல்லா தான் இருக்கும், முடிவுல தான். எங்க எல்லாத்துக்குமே ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. குறிப்பா எந்த பார்ட்டி கொடுக்குறாங்களோ இல்லை, admk dmk கொடுப்பாங்க. எஜுகேட்டட் பீப்புள் அப்படிதான் இருக்காங்க. அப்புறம் படிக்காதவங்க என்ன சொல்ல முடியும்? நல்லவங்க வரணும். நல்லவங்கன்னா ஊழல் இல்லாதவங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா அவங்கள பணிய வச்சிருவாங்க, மிரட்டுவாங்க. இன்னொரு விஷயம், எல்லா கான்ட்ராக்டும் எப்படி போகுது? கட்டிங் தான்.
அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். வேல்விழி.
இப்ப நீ எந்த தொகுதிமா?
நான் thiruparankundram.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஆமா,
தமிழகத்துல யார் அடுத்து முதல்வராக வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
யாருக்கு வாய்ப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் எந்த கட்சியுமே இவங்க நல்லது பண்ணாங்க அவங்க நல்லது பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாமே ஒரே குட்டையில ஒண்ணு மட்டைகள் தான். எல்லாம் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எல்லா கொலை குற்றம், ஊழல் எல்லாமே நடக்க தான் போகுது. இவ்வளவு பாலியல் குற்றங்கள் நடக்குது, எதையுமே யாருமே சரி பண்ணல. ஏடிஎம்கேலையும் சரிதான், டிஎம்கேலையும் சரிதான். ரெண்டு கட்சி தான் மாத்தி மாத்தி வர்றாங்க. யார் வந்தாலும் அதை சரி பண்றது கிடையாது. ஊழல் எல்லா கட்சியிலுமே இருக்கு. யாருமே திருந்த போறது கிடையாது, எதுவுமே மாற போறது கிடையாது. மக்களுக்கு நம்பிக்கையே இல்லை. யாருக்கு ஓட்டு போட்டும் இது சரியாகும்னு சொல்லவே முடியாது. இது வந்து நம்ம இதுல மட்டும் சொல்ல முடியாது. உள்ளாட்சி தேர்தல் எடுத்துக்கோங்க, எல்லா பேருமே வருவாங்க. ஆஃப்டர் ஒரு கால்வாய் வசதி, குடிநீர் வசதி, இதை தான் கேட்க போறாங்க. அதை கூட சரி பண்றதே கிடையாது. எப்ப எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கும். ஆனா யாரு ஆட்சிக்கு வர்றாங்களோ அவங்க மட்டும் மேல போயிட்டே இருக்காங்க. மக்களுடைய வாழ்க்கை தரம் எதுவுமே மாற போறது கிடையாது. அவங்க உழைக்கிறாங்க, அவங்க சாப்பிடுறாங்க, அவ்வளவுதான்.
இப்ப வந்து புதுசா vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புன்னு சொல்ல முடியாது.
இப்ப நீங்க அதிமுக திமுக சொல்லிட்டீங்க. இப்ப புதுசா அவர் வராரு, அவர் என்ன உள்ள வந்ததே இல்லை, அதனால அவர் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கா?
ஆமா ஆமா,
வந்தா நல்லா பண்ணுவார்.
வாய்ப்புன்றத மக்களை தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்ப இவங்க பணம் வாங்கிட்டு ஓட்டு போட ஆரம்பிச்சாங்களோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. பணம் வாங்குறது கூட ஓகே, அவங்க ஏழ்மை அதனால பணம் வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அவங்க பார்க்கணும், அந்த கேண்டிடேட் கொஞ்சமாவது கரெக்டா இருப்பாங்களா, இவங்களை செய்வாங்களா அப்படின்னு பார்க்கணும். இன்னொரு விஷயம், எலெக்ஷன் நிற்கும் போது எல்லாருமே சொல்லுவாங்க, நாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், நாங்க கரைபடியாத கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கடைசியில அவங்க அதான் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும், ஆரம்பம் நல்லா தான் இருக்கும், முடிவுல தான் இருக்கும், ட்விஸ்டே இருக்கும்.
இப்ப வந்து vijayakanth சார் பையன் வந்து ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் இங்க தொகுதியில நின்னாரு.
ஆமா,
குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தோத்துட்டாருன்னு ஒரு முடிவு வந்துச்சு.
சரி.
திருப்பி வந்து thiruparankundram தேர்தலில் அவர் சட்டமன்ற தேர்தலில் நின்னாருன்னா அவருக்கு இங்க வெற்றி வாய்ப்புகள் இருக்கா? பிரபாகரன்.
அது சொல்லவே முடியாது, மக்கள் மனநிலை சொல்லவே முடியாது. எங்க எல்லாத்துக்குமே ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. குறிப்பா எந்த பார்ட்டி கொடுக்குறாங்களோ இல்லை, admk dmk கொடுப்பாங்க. வாங்கிட்டு மக்கள் என்ன பண்றாங்க, இன்னும் அவேர்னஸே கிடையாது. எஜுகேட்டட் பீப்புள் அப்படிதான் இருக்காங்க. அப்புறம் படிக்காதவங்க என்ன சொல்ல முடியும்? அவங்க என்ன 10 ஓட்டு தான் சொல்லுவாங்க. இவங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க ஓட்டுக்கு, அந்த பார்ட்டியில வந்து 500 ரூபா கொடுத்துருக்காங்க. சோ 1000 ரூபா கொடுத்தவங்களுக்கு ஒரு 4 ஓட்டும், 500 ரூபா கொடுத்து ஒரு 2 ஓட்டும் போடலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க மக்கள். அவங்களுக்கு என்ன செய்வாங்க, செய்ய மாட்டாங்க, இந்த நாட்டுக்கு ஏதாவது சேவ் பண்ணுவாங்களா, ஏதாவது வளர்ச்சி இருக்குமா, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்போதைக்கு அவங்க வாங்குற பணம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அதை பத்தி கவலை இல்லை, பொதுமக்களுக்கும் கவலை இல்லை. சொல்லப்போனா கொஞ்சம் படிச்ச இளைஞர்கள், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை பத்தி புலம்புறாங்க. மத்தவங்களுக்கு எதுவுமே இல்லை. நம்ம வேலை பார்க்க போறோம், நம்ம சாப்பிட போறோம், அவ்வளவுதான்.
யாரு வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
நல்லவங்க வரணும். நல்லவங்கன்னா ஊழல் இல்லாதவங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஊறி போயிருச்சு, வாய்ப்பே கிடையவே கிடையாது. அப்படியே வந்தா கூட அவங்கள நல்லபடியா செயல்பட விட மாட்டாங்க. கண்டிப்பா அவங்கள பணிய வச்சிருவாங்க, மிரட்டுவாங்க. ஒண்ணு அவங்கள வந்து இது அந்த இதுலயே பதவியிலே இல்லாத அளவுக்கு மிரட்டுவாங்க, வேலை செய்ய விட மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, நல்லது செய்யணும் வந்தாலும் வேலையை செய்ய விட மாட்டாங்க. இன்னொரு விஷயம், எல்லா கான்ட்ராக்டும் எப்படி போகுது, கட்டிங் தான். ஒரு ரோடு போடுறாங்கன்னு சொன்னா உடனே மக்களுக்காக நல்லது செய்யணுக்கா கிடையாது. அதுல வந்து 50% அப்படியே மேல் மட்டத்துல இருந்து கீழ் மட்டம் வரைக்கும் கட்டிங்ல போயிடும். அந்த மீதத்துல கீழே இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லா வேலையும் பாத்துருவாங்க. அந்த இதெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் போட்டாங்க, எது எப்ப போட வராங்க, நைட் வரைக்கும் எதுவுமே கான்ட்ராக்ட் அதை பத்தி பேச்சே இல்லை. மீனாட்சி அம்மன் கோயில் பக்கம் இதெல்லாம் பேத்து எடுத்திருக்காங்க, அதை கொண்டு வந்து மறுநாள் இங்க போட்டு கணக்கு கட்டியாச்சு, அவ்வளவுதான், எல்லாம் பண்ணிட்டோம். இதெல்லாம் போட்டோம், ஏதாவது போட்ட மாதிரி இருக்கா பாத்தீங்களா? எதுவும் மாறாது. மக்களும் மாறணும், வர்ற அரசியல்வாதி மாறணும். மக்கள் ஓட்டுக்கு வாங்கிட்டு யாரு கொடுக்குறாங்களுக்கு தான் போட போறாங்க. வர்ற அரசியல்வாதிகள் இதைத்தான் பண்ண போறாங்க. திறந்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. சட்டத்தை தான் மாத்தணும். சட்டத்துல 1000 ஓட்டைகள் ஊழல்கள் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையுமே நீதிமன்றம் முடிவு பண்ணுமா? நீதிபதி ஒவ்வொரு இடத்துக்கு வந்து பண்ண முடியுமா? எல்லாத்தையும் பண்ண முடியாது. அவங்க ஓரளவு தான் ஸ்ட்ரிக் பண்ண முடியும். எல்லாமே இவங்க கிட்ட தான் இருக்கு. ஆனா பண்ண மாட்டாங்க. எதுவும் மாறாது. இங்க பக்கம் தான் போறீங்க. 2027ல என்ன நடக்க போகுதுன்றீங்க, இதே தான் நடக்கும். இன்னொரு நல்லவங்க சொல்லி ஒரு கேண்டிடேட் போடுவீங்க, அவர் என்ன பண்ணுவாரு, அந்த நல்ல முன்னிலையே வருவாங்களே அவங்கள்ட்ட போய் அவர் வந்து அஃபயர் வச்சுக்க போறாரு. திரும்ப அதே தான் நடக்க போகுது. எதுவும் மாறாது. அரசியல்வாதிகள் மாறணும், மக்களும் மாறணும்.
இப்ப அஜித்குமார் கொலை வழக்கு இப்ப திருப்போணத்துல நடந்துச்சு பாத்தீங்களா, அது வந்து யார் மேல குற்றங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா
இப்ப காவல்துறை அதிகாரியை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க, அது என்ன மாதிரி நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, நடந்திருக்கும் நாம ஊகத்துல சொல்ல முடியாது. நம்ம வர நியூஸ் அவங்க கொடுக்கறதெல்லாம் பார்த்துதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா வழக்கு வந்து நல்லா தான் போற மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப உயர் நீதிமன்றம் வந்து மாவட்ட நீதிபதி ஃபோர்த் ஏடிஜி நீதிபதி அவங்க யாரு ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவங்க நியமிச்சிருக்காங்க. அவங்க இது பண்ண உத்தரவு பிறப்பிச்ச மறுநாள் 11 o'clockல, சாரி 10 o'clock வந்து நைட் 11 o'clock வரையும் என்கொயரி நடத்திட்டு இருக்காங்க. 3 days நடந்துட்டு தான் இருக்காங்க. டேஸா 8க்குள்ள அறிக்கை தாக்கல் சொல்லி உச்ச நீதிமன்றம், சாரி உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. கரெக்டா தான் போயிட்டு இருக்கு, கரெக்டா தான் போயிட்டு.
இப்ப காவல்துறை அதிகாரி வந்து அடுத்து நீங்க என்ன மாதிரி சொல்ல விரும்புறீங்க பொதுமக்களுக்கு? என்ன மாதிரி சொல்ல?
இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் தான். காக்கி சட்டை போட்டவொடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? வானளாவிய அதிகாரம் தனக்கு உண்டுன்னு நினைச்சுக்கிறாங்க. அவங்க யூனிஃபார்ம் மாட்டினோன்னா அவங்களுக்கு எல்லாமே அவங்கதான் சிறந்தவர்கள். இந்த நாட்டுல இந்தியாவுல எதை வேணாலும் அவங்க செய்யலாம், அந்த மென்டாலிட்டி இருக்கு. இன்னொரு விஷயம், பப்ளிக்கை வந்து மரியாதையே கொடுக்கறதே கிடையாது. அது கீழ் மட்டத்துல இருந்து மேல் மட்டத்துல இருக்க காவல்துறை இருக்க அதிகாரி, காவல்துறையை மட்டும் சொல்லக்கூடாது. நீங்க அரசு அதிகாரிகள் பாருங்க, அலுவலகங்களுக்கு போயிருங்க, எல்லாருமே சொல்ல முடியாது. சிலர் மரியாதையா, இது யாரா இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசுவாங்க. பலர்கிட்ட அந்த இதே கிடையாது, ஒரு மரியாதைன்றே கிடையாது. நீ போவா, அதே மாதிரி அவங்க பப்ளிக் பேசினா அவங்க ஏத்துக்குவாங்களா?
ஏத்துக்கிறது கிடையாதுல்ல. ஆனா படிக்காத எந்த இதுவுமே இல்லாத அடித்தட்டு மக்கள் கூட ஐயா அப்படின்னு மரியாதையா பேசுறாங்க. அரசு அலுவலகர்கள்ட்டையும் சரி, காவல்துறையினரும் சரி, எல்லாத்தையுமே அவங்க மரியாதையா தான் பேசுறாங்க. ஆனா பப்ளிக் கிட்ட அதிகாரிகளும் சரி, காவல்துறையை சேர்ந்தவங்களும் சரி, எல்லாம் இது அரசு இயந்திரங்கள் தான். எல்லாருமே மரியாதையை கொடுக்கறதே கிடையாது. எங்க இருந்து உங்க வந்தது உங்களுக்கு அந்த இதெல்லாம்? எப்படி நீங்க சக மனிதருக்கு மரியாதை கொடுக்காம இருக்கலாம்? நீங்க அந்த பதவியில இருக்கீங்க, அது உங்களுக்கான அந்த சம்பளமே யாரு அந்த பொதுமக்கள்கிட்ட இருந்தா தானே வருது. அவங்களை எப்படி நீங்க மரியாதை கொடுக்காம இருக்கலாம்? அவங்க உங்ககிட்ட வேற எதுவும் எதிர்பார்த்து வரல, இல்ல சன்மானம் கேட்டு வரல, நீங்க வந்து அவங்கள வந்து மரியாதை குறைவா நடத்துறதுக்கு. இப்படிதான் போயிட்டு இருக்கு. எல்லாமே மாறணும்.
மாற்றம் ஒன்றே மாறாது.
மாற்றம் ஒன்றே மாறாது. அது மக்கள் மனதிலையும் மாற்றம் வரணும், அரசியல்வாதிகள் மத்தியிலையும் மாற்றம் வரணும், அரசு அலுவலர்கள் மத்தியிலையும் மாற்றம் வரணும். எதுவுமே சேஞ்ச் ஆகலன்னு வச்சுங்க, இங்க எதுவுமே மாற போறது கிடையாது. அவ்வளவுதான். Thank you, thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் SUBSCRIBE பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.